கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதங்களின் புத்தகம் 27ஆம் அதிகாரம் 14வது வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதா இருந்து கர்த்தருக்கே காத்திரு. எனது அன்பு இறை மக்களே, இந்த சங்கீதக்காரன் 27:14வது வசனத்திலே அழகான விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிற வார்த்தையை இங்கு பார்க்க முடிகிறது. என்ன அப்படின்னா, நீ உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்த வேண்டும் என்றால் உன்னுடைய உபத்திரவ நேரங்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். அவர் ஸ்திரப்படுத்துவார். அதாவது உன்னுடைய உள்ளத்தை, அதாவது அனுபவத்தினாலே பல காரியங்கள் பொறுமையாக நடக்கும், நீ அமைதியாக இரு என்ற ஒரு ஆலோசனையை ஆண்டவர் கொடுப்பார். ஆகையினால் நமக்கு எந்த உபத்திரவங்கள், பிரச்சனைகள், தொல்லைகள் நேர்ந்தாலும் அவசரப்படாமல் பொறுமையாக கையாண்டு ஆண்டவரை நோக்கி ஜெபித்து அவருடைய நேரத்துக்காக காத்திருக்க வேண்டும். அதுதான் இந்த சங்கீதக்காரன் 27:14வது, அதாவது அந்த சங்கீதத்தின் கடைசி வசனமாக இது அமைகிறது. பொறுமையாக நீர் இருந்தால் போதும், ஏற்ற நேரத்தில் ஏற்ற விதமான நன்மையை கடவுள் கட்டளையிட அவர் வல்லவராயிருக்கிறார் என்பதுதான் இந்த வசனத்தின் வெளிப்பாடு. ஆகையினால் நீங்களும் நானும் எப்பேற்பட்ட இடையூறுகள், இக்கட்டுகள் நம்மை தாக்கினாலும் அவசரப்படாமல் கர்த்தரை நோக்கி அமர்ந்து காத்திருந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.